ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil தகுதியை பற்றி யார் பேசுறதுன்னு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரை போட்டு பொழந்தாப்புல நம்ம விஜய் சேதுபதி அதெல்லாம் நீ எதுக்கே பேசுகிற அப்படின்ட்டு கரெக்டாக. அப்போ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் வந்து பேசியிருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த திவ்யா அப்படின்றவங்க வந்து ரொம்ப கேடுகட்டத்தனமாக பிக் பாஸில் தி பாரு இதெல்லாம் வந்து பயங்கரம் நடக்கிறாங்க, பேச மாட்டாங்க, பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து பிட்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாருவோட இன்னும் கேடுகட்ட ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த வீட்டில் ஃபார்ம் ஆகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு இந்த டாஸ்க் படிச்சுட்டு இருக்கும் பொழுது அதுக்கு முன்னாடியே மைக் போடுறதுக்கு திவாகருக்கு ஒரு இது சொல்கிறாங்க. திவாகர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இந்த மாதிரி இல்லைங்க நான் திருப்பி போட்டேன் அப்படின்னு சொல்லி. அதை கூட கேட்காம பெரிய ஆக்டிவிட் மாதிரி நான் மைக் போய் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொன்ன உடனே பாரதி வந்து இருங்க அதை அவங்க போட்டுப்பாங்க, இப்போ பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எது பேசுங்க அவங்க வாயா அப்படின்லாம் பேசுனாங்க. அப்புறம் ஒழுங்கு காட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி பார்வதி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களும் அதான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ பார்வதி உங்களுக்கு என்ன வித்தியாசம் விட்டா பார்வதியோட இன்னும் ரூடாக தான் உங்களுக்கு வந்து தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா மைக் போட்டுட்டு இருக்கும் பொழுதும் கத்தி கத்தி சொல்கிறது, பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே, அது வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல பின்னடைவு உங்களுக்கு இருக்குது. சரியா? ஒன்று டென்ஷன் ஆகிட்டு அந்த டாஸ்க் படிக்கும்போது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஓகே ஓகே அப்படின்றாங்க பார்வதி. உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்றாங்க. எப்படி என்ன எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எகிர்னோடனே என்ன அப்படிலாம் நீங்கள் பண்ணுறதை நான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எதுவுமே பேசாமல் அப்படியே மேலே பார்க்குறது கீழே பார்க்குறது ஆக்டிவேட் பண்ணுறது இதுதான் வியானோ ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ சொன்னாங்க பேசுறது இது பண்ணுறது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தலை அப்படின்றது இல்லை ஒரு இருந்து வெளியே வரக்கூடாது இல்லை, தலை தானே எல்லாத்துக்கும் தலை தானே, அப்போ டிக்னிஃபைடாக எல்லாருக்கிட்டையும் பேசணும், சும்மா எல்லாருக்கிட்டையும் வந்து மூஞ்ச காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து வியானா கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி சுபிக்ஷா கிட்ட வந்து பேசினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் அந்த ஒரு ஃபீல் வந்து இருந்தது. ஏன்னா ரொம்ப ஓவர் டாமினண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திவ்யா வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது மட்டும் இல்லை, இங்கே முடிச்சுட்டு அடுத்து எல்லாருக்கிட்டையும் பேசுறது யார், கனி கேங்கு, கனி, கெமி, எஃப்ஜே இவங்க எல்லாம் ஒரு மினி டீமாக வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது அன்பு கேங் வந்து டூ பாயிண்ட் வந்து த்ரீ பாயிண்ட் ஓக்கு அப்கிரேட் ஆகுது. ஓகே, இவங்களால இவங்க உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கோம். பிரஜன் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறான், தகுதியை பற்றி இங்கே ஷேடோ கேம் விளாண்டுருக்காங்க பார்வதி, பட் ஷேடோ கேம் ஆடுற கண்டஸ்டன்ட் வந்து வெளியே தகுதி இருக்கா அப்படின்றான். அப்போ என்ன சொல்ல வர? அப்போ நீங்கள் வந்து ஒருத்தனை தகுதி பேசக்கூடாதுன்னா இப்போ நீ நீ தான் தகுதி தராதான் பற்றி பேசுகிற. அப்போ நேற்று சாண்ட்ரா பேட் கேரக்டர் சொன்னதுக்கு அவ்வளோ தூரம் சொன்னல, அப்போ தகுதி பற்றி பேசின உடனே விஜய் சேதுபதி வந்து கொஸ்டின் பண்ணுவாரா? ஏன்னா நீங்கள் மாமா மச்சானாச்சே, கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியலையே. எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிச்சு. ஸோ இந்த இடமே வந்து திவ்யா வந்து லாஸ்ட் ஹோப். ஏன்னா என்னைக்கு கனி கேங்கில் எஃப்ஜே கிட்டலாம் போய் கேட்குறப்ப பார்வதி பற்றி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களோ அது வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. இந்த மாதிரி இப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறா இவ்வளோ ஆக்டிவாக பேசுகிறா அப்படி பேசுகிறான் எல்லாம் ஓகேம்மா, நீ கேப்டன் தானே, you have to பி ரொம்ப ஆக்டிவ் ப்ளஸ் ரொம்ப டவுன் டு எர்த்து. நீங்கள் தான் மாற்ற வந்திருக்கீங்க இந்த வீட்டை. அப்போ வந்து நீங்கள் ரொம்ப கம்மியாக பேசணும். நீங்களும் எது கத்துறீங்க? அப்போ நீங்கள் எதுக்கு கத்துறீங்க? கேட்டால் நான் வந்து அவங்கள மாதிரி ஆட்கள் கத்தி தான் ஆகணுன்றீங்க. அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க? இப்போ நீங்களும் அவங்கள மாதிரி கேடு கட்டவங்க தானே. அப்போ இந்த சீசன் நீங்கள் போயிருக்கே வேண்டாமே. திருப்பி திருப்பி எபிசோட்ஸை பார்த்தேன், திருப்பி திருப்பி எபிசோட்ஸ் பார்த்தேன், லைவ் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து கேவலமாக இருக்கு கேட்குறதுக்கு. ம் அப்புறம் இவங்க எல்லாம் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி பார்வதி பண்ணுற இது. ஏண்டா உங்களுக்கு பார்வதி தவிர கண்ணுக்கு தெரியாது, ரைட்டு. வந்தாலும் பார்வதி தவிர கண்ணுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது, கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் திவ்யா மேலே ஆட் ஆன் ஆகிட்டே இருக்குது. அது வந்து கேமுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க திவ்யா, இதை வந்து எக்ஸ்ட்ரீம் போயிட்டு அமித் கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் போது அமித் கிட்ட போய் நம்ம பார்வதி சப்போர்ட் கேட்குறாங்க. சப்போர்ட் கேட்குறாங்கன்னா அவங்க சொல்கிறாங்க அவங்களுடைய குமுறல். ப்ளஸ் திவ்யா வந்து அப்படியே சீன்ற மாதிரி ஆ ஆ இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிட்டு அமித் கிட்ட வந்து பேசும் பொழுது அமித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனாக சொல்லிடுறாரு, ஆமாம் அங்கே அந்த இடத்துல அவங்க பண்ணது தப்பு தான், ஏன்னா கேப்டன்றப்ப அந்த டிக்னிட்டியை லாஸ் பண்ணக்கூடாது, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனே அமித் வந்து ரூடாக இருக்காராம். Amit is very rude. ஏன்னா அவர் வந்து பேசுறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து பேசுனாங்க இந்த மாதிரி அமித் தப்பாக தெரியலையான்னு பிரவீன்லாம் சொம்படிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பிரவீன்லாம் கனியோட ஒரு கேங் ஆகிட்டாங்கல்ல. அவன் சொன்ன உடனே அவன் பாரதி கொஞ்சம் டென்ஸாக தான் இருந்தாங்கன்னு சொன்ன உடனே பார்த்தீங்களா அப்போ அப்படி தான் பேச முடியும் அவங்களுக்கு. பண்ணி இவர் சொல்கிறாரு, அவங்க அப்படி என்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா அமித் சொல்கிறாரு நான் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பேன் அப்படின்ற உடனே அது நீங்கள் நான் வந்து அவர் பேச ஆயிருக்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கார் ஒருத்தர் அமித். அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு முன்னாடி போகிறான் பொறுக்கி மாதிரி. உனக்கு பேசி நின்று பேசுறதுக்கு ஒரு இது இருக்கா? நீ அப்போ பார்வதி மாதிரி ஒரு பொறுக்கியா சொல்லு? அவ தான் ஒரு பொறுக்கின்னு சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்க நடக்கிறதுக்கு. அப்போ நீயும் பொறுக்கி மாதிரி பிஹேவ் பண்ணனா அவர் டிக்னிஃபைடாக சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தப்புமா, பார்வதி அப்படி பண்ணால் நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பேன், நீ பண்ணது வார்த்தை, நீயும் ரூடாக தான் இருக்க அப்படின்னு சொன்னோடனே நேராக போய் புகைக்கிற ரூமுக்கு போயிடுச்சு. எப்படி புகைக்கிற ரூம் போய் உட்காந்து சிகரெட் எடுத்து பார்த்தீங்கன்னா புகைச்சி புகைச்சி எஃப்ஜே கூட்டு போயிடுச்சு. ஆ மூஞ்சில் ஊதி ஊதி ஆ இந்த மாதிரி பார்வதிலாம் வந்து காலைல வேலை பார்க்க மாட்றாங்க, நைட்டு வேலை பார்க்க மாட்றா, நைட்டு காலைல வந்து பெருக்க வர மாட்றா, பொம்பளைனா என்னன்னு தெரியுமா, மதுரை மாதிரி மதுரை மதுரைன்றா, மதுரைவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணிக்கெலாம் எழுந்து ஏ யார் சொன்னா உனக்கு மதுரைங்கெல்லாம் வந்து கா காலைல சீக்கிரம் எழுந்துப்பாங்கன்ட்டு. சும்மா என்னதையா பேசக்கூடாது. உட்காந்து ஸ்மோக்கிங் ரூமில் அந்த புலம்புங்க திவ்யா. கேடு கெட்டத்தனமாக இருந்துச்சு. நான் என்ன கேட்குறேன், உங்களால் பாரதியை ஹேண்டில் பண்ண முடியலன்னா நேருக்கு நேர் பேசுங்க, சண்டை போடுங்க, ஃபைட் it out. அதை விட்டுட்டு பின்னாடி போய் ஆ அது எஃப்ஜே மாதிரி ஒரு பொம்பளையை கூப்பிட்டு உள்ள போய் ஒரு சிகரெட் அடிச்சுட்டு ஆ ஸ்மோக்கிங் ரூமில் போயிட்டு கலாச்சாரம் இதுதான் கலாச்சாரம். டேய் நீ சிகரெட் அடிச்சுட்டு பேசிட்டு இருக்கடி, நீ என்ன பிடிங்கிட்டு இருக்க? அப்போ உனக்கு கலாச்சாரம் இல்லையா? ஆ என்ன பண்ணிட்டு இருக்க? அப்போ பாரதி கலாச்சாரம் கலாச்சாரம் எப்படி சொல்லுவ நீ? அவ ஏதோ பேசுறா, இந்த கேம் ஆக்டிவ் பண்ணுறதுக்கு என்னதையோ ட்ரை பண்ணி தொலைறா. சில விஷயங்கள் தப்பாக இருக்குது அந்த எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்லாம். மற்றபடி எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கிறாள்ல, அந்த மாதிரி நீ என்ன பண்ணிட்ட? எல்லாருடைய முகத்திரையா கிழிச்ச? இப்போ துஷார், அரோரா, கனி கேம்ப் எல்லாரையும் திரு கிழிக்கிறாளே, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க?
நீங்கள் இந்த வீட்டில் என்ன பிடிங்கிட்டீங்க சொல்லுங்கங்க. எதுவுமே பண்ணால் ஸ்மோக்கிங் ரூமில் போய் பொம்பளைலாம் காலைல எந்திரிச்சு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே இதெல்லாம் நீங்கள் பாரதி முன்னாடி சொன்னால் உன்னை கிழிச்சிருப்பா இன்னமும். அப்போ நீங்கள் என்ன மேடம் பண்ணுறீங்க? பொம்பளை சொல்லி சிகரெட் வச்சுட்டு இருக்கீங்க கையில், பொம்பளைங்க சிகரெட் வைக்கலாமா? ஆ, மதுரைக்காரி மதுரைக்காரி அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து காலைல பெருக்க மாட்டேன், இது பண்ண மாட்டேன். மதுரைக்காரங்க காலைல பெருக்கிறாங்களே எப்பயுமே. சும்மா லூசுத்தனமாக என்னத்தையாவது இது பேசணுன்றதுக்காக இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். அமித்தோடைய அந்த லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜ் அதை கூட மதிக்காமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது வந்து மிகப்பெரிய ஒரு கேடுகட்டத்தனமாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் ரெடி பண்ண சொல்கிறாரு. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு நான் அடுத்த வாரம் தலை வாங்குறேன், வாங்கி சும்மா வேற லெவல் பண்ணுறேன், ரெண்டு பொசிஷன் எடுத்து கேப்டன் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி திவாகருடைய கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் எல்லாம் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. பாரு சொல்லிட்டாங்க, என்னுடைய ஒரே டார்கெட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர், நான் மேனேஜரை டார்கெட் பண்ண போகிறேன். யாரு? நம்ம திவ்யாவை. அவ எப்படி தப்பிக்கிறான்னு பார்ப்போம். திவ்யா திவ்யா அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டத்தை போட்டு வரவேற்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னென்னலாம் யார் யார் கேரக்டர்லாம் வந்து பிக் பாஸ் வந்து இன்ட்ரோ கொடுக்க சொல்கிறாங்க, எந்திரிச்சு இன்ட்ரோ கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஒவ்வொருத்தவங்களா எந்திரிச்சு நான் தான் அது, நான் தான் இது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சபரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மீசியெல்லாம் வச்சு இம்சை அரசன் புலிகேசி மாதிரி இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மிச்சம் எல்லாரும் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க கேரக்டர்ஸில் கரெக்டாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இப்போ மேனேஜர் அஸ் திவ்யாவா அவங்க வந்து உரையை நிகழ்த்துறாங்க. அதாவது என்னன்னா, அந்த மாதிரி இந்த வீடு அப்படிங்கிறது வேற லெவல் வீடு, வேற லெவலில் பண்ணணும், செமையாக பண்ணணும், சும்மா தெறிக்க விடணும். க வந்த கண்டஸ்டன்ஸ், வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கெஸ்ட்டை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக பார்த்துக்கணும். அவங்க மனம் கோணாத அளவுக்கு நம்ம நடந்து கொள்ளணும். அவங்களுடைய குறைகளும் நிறைகளும் கரெக்டாக வந்து கன்சிடர் பண்ணப்படணும். ப்ளஸ் நல்ல ஃபீட்பேக் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும் ஹோட்டல் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசிட்டு அவங்க வந்து முடிக்கிறாங்க. இவ்வளோதான் சரியா? ஸோ அதுக்கடுத்து தீபக் எல்லாம் வந்த பிறகு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே அந்த காயின் வச்சு ஸ்டார் இருக்குல்ல, அது மேபி அவங்க கொடுக்கலாம், இதை திருப்பியும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க நல்லா பண்ணலாம் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்றதுனால இந்த கேம் கொஞ்சம் சூடு பிடிக்கும்னு தோணுது. ஏன்னா எனக்கு அவங்க வந்து சூடு பிடிக்க வைப்பாங்களோ தெரியல, பட் பாரு அண்ட் திவ்யாவுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ சபரி எதுக்கு இந்த கெட்டப் போட்டிருக்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அவர் சும்மா வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லி ஃபைட்டை நிப்பாட்டுவார். அதனால இந்த கேரக்டர் கொடுத்து அவர் அப்படியே சிலையாக தான் இருக்கணும், வந்து எதுவும் பண்ண மாட்டார். அதுக்காக அந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. புரியுதா? உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.